Simbu Anirudh Beep பாடல் பத்தி பத்திரிகை நிருபர் ஒருத்தர்கிட்ட இசைஞானி Ilayaraja கோபம் அடைஞ்சதோடு உனக்கு அறிவு இருக்கா அப்படின்ட்டு கேட்ட விவகாரம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிற நிலையில இதை பத்தி மற்றொரு இசையமைப்பாளரான James Vasanthan அவரோட சமூக வலைதளத்துல சர்ச்சைக்குரிய ஒரு கருத்தை தெரிவிச்சிருந்தாரு. இதனால Ilayaraja வோட அபிமானிகள் ஜேம்ஸ் வசந்த் மேல கடும் விமர்சனம் செஞ்சாங்க. இந்த நிலையில Ilayaraja வை விமர்சனம் செஞ்சது ஏன்ட்டு James Vasanthan இப்ப விளக்கம் அளிச்சிருக்காரு. Ilayaraja கிட்ட விவேகம் இல்லாத நிருபர் ஒருத்தர் பி பாடல் பத்தி கேட்டிருக்காரு. முதிர்ச்சி இல்லாத விதத்துல நிருபர் கேள்வி கேட்டார் அப்படிங்கிறது எனக்கு எந்தவித மாற்று கருத்தும் இல்ல. ஆனா Ilayaraja இச்சம்பவத்தை இன்னும் கொஞ்சம் பொறுமையா கையாண்டிருக்கணும். அரைவேக்காட்டுத்தனமா சில நிருபர்கள் அது போன்ற கேள்விகளுக்கு பதில் அளிக்காம பொறுமையோட இருப்பது எவ்வளவு கடினம் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். எனக்கு நிறைய கோபமான கடிதங்கள் வரலாம். அதுக்காக நான் என்ன எதை பகராம இருக்க முடியாது. Ilayaraja வோட இசையின் ரசிகன் தான். அதுக்காக நான் ஒப்புக்கொள்ள முடியாத நடவடிக்கை கண்டு கொள்ளாம இருக்க முடியாது. நான் அவருடைய ரசிகன், வெறியன் அல்ல. 30 துறையை சார்ந்த சினிமாவை அதை பற்றி அறிவு இல்லாம ஒருத்தர் விமர்சனம் செய்ய முடிகிறப்ப பொது இடத்துல நடந்த சம்பவத்தை பத்தி யார் வேணுமானாலும் கருத்து கூற முடியும்ட்டு இவ்வாறு James Vasanthan கூறியிருக்காரு. மேலும் எங்களோட செய்திகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிளஸ் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.